ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. கமருகம் ஓம் சிவய நம. ஓம் சகுந்தலாய நம. ஓம் கமருகம் ஓம் சிவய நம. ஓம் சகுந்தலாய நம. ஓம் கமருகம் ஓம் சிவய நம. ஓம் சகுந்தலாய நம. ஓம். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை. அரகர நம பார்வதீபதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, சிற்றவேசா சிவசிதம்பரம் திருவாதவோரடிகள் திருத்தாள்கள் போற்றி போற்றி. வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க, அன்னையின் திருவடிகள் போற்றி போற்றி. பைங்குவளைக்கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எம்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் வாய்ந்தாடேலோரெம்பாவாய். புள்ளி அடிச்சு. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனர் செறிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்களியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. செய்த திருப்பாவை. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல். சூடிக் கொடுத்த சுடற்கொடி தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்ன விதியென்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதெறி கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய். பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே பெரும்பூதூர் மாமணிக்கு பின்னானாள் வாழியே ஒரு 140 ஒரு மூன்றுரைத்தாள் வாழியே உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே வன் புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். வாரன் திருப்பள்ளி அழிச்சி. சுடரொளி பரந்தன சூழ்திசையெல்லாம் துன்னிய தாரகை மின்னொளி சுருங்கி படரொளி பசித்தனன் பனிமதீவனோ பாயிருள் அகன்றது பைம்பொழிற்கமுகின் மடலிடை கீரிவன் பாளைகள் நார வைகரை கூர்ந்தது மாருதம் இதுவோ அடல் ஒளி திகழ் தருதிகிரியம் தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. வள்ளற்பெருமானாரின் திருவடி புகழ்ச்சி. பரிசயாதீதம் சுயம் சதோதயம் வரம் பரமார்த்த முக்த மௌனம் படன வேதாந்தாந்த ஆகமாந்தாந்த நிர்வாதிகம் பரமசாந்தம்.
வள்ளற்பெருமானாரின் திரு அடி சூட விழைதல். மின்னுண் மருங்குல் பேதையர்தம் வெளிற்று மயக்குள் மேவாமே உன்னும் பரம யோகியர்தம் உடனே மருவி உனைப் புகழ்வான் பின்னும் சடையம் பெருமாற்கோர் பேரே தணிகைப் பிறங்கலின் மேல் மன்னும் சுடரே நின் திருத்தாள் அடியேன் முடிமேல் வைப்பாயே.
அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அருயிருட்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கெனும் நான் சென்றே எந்த நினது அற்புகளை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சிவமார்க்க சங்கம் திகழ்ந்து உங்க அருட்ஜோதி செலுத்திவிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யணும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவன் என்னை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. பொன்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நினையே கருத்தில் வைத்தேத்துதற்கு செய்தேன். உண்பனேன் எனினும் உடுப்பனேன் எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனே. எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று மணிவாசகப் பெருந்தகை அருளி செய்த திருவெம்பாவையில் நாம் 13வது பாடல் பார்க்க இருக்கிறோம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப் பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் இறைவன் எப்படியெல்லாம் உயிர்களுடைய பக்குவத்திற்கு ஏற்றாற்போல் அவன் எவ்வாறு அருள் அனுபவத்தை தருகின்றான் அப்படிங்கிறத இதில் சொல்கிறாரு. அங்கே ஒரு மடு இருக்குது. அந்த மடுவில் எல்லாரும் குளிக்க வந்திருக்கிறாங்க. அந்த மடு என்ன மடு அப்படின்னு கேட்டால் சிவசக்தி ஐக்கிய சுரூபமான மடு. எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று செய்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து. இப்போ நேத்தைக்கு பாடலில் என்ன சொன்னாங்க? கையால் குடைந்து குடைந்து உன் கடல் பாடி. அப்போ பூத்துகளும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தீரம் சேன். அப்போ இந்த மாதிரி குடைந்து குடைந்து இறைவனுடைய புகழை பேசக்கூடியவர்கள் பாய்ந்து பாய்ந்து இறை அனுபவத்தை பெறுவார்கள். பயிற்சியில் குடைந்து குடைந்து இடைபெங்கலையை குடைந்து குடைந்து அந்த பூத்திகளும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம். இறைவனுடைய பொற்பாத அனுபவம் வந்து பொய்கையாக உள்ளது. அந்த பொய்கை வந்து சகசரதளத்தில் உள்ளது. அது எம் கோனும் எம் பிராட்டியும் எம் கோனும் போன்று செய்த பொங்கு மடுவு. அந்த அந்த மடு வந்து சாதாரண மடு இல்லை. அந்த பொய்கை வந்து பொங்கி வரக்கூடியது. அந்த வியன்கங்கை பொங்கி வழுந்து நம்மளுடைய மைக்கால் தோறும் ரோமம் தேக்கிடச் செய்தன. பொங்குன பால் பொங்குச்சு, சாதம் வடிக்கிற சாதம் பொங்குச்சு அப்படின்னு சொன்னால் பானையெல்லாம் சுத்திக்க அந்த பொங்குன பொருள் வந்து தங்கி நிற்கும். அது மாதிரி பேரண்ட நாயகனை உள்வாங்கி கொண்ட அருளடியவர்களுக்கு அந்த அருள் அனுபவ ஊற்று அவர்களுடைய ரோமகூபங்கள் எல்லாம் மைக்கால் தோறும் தேக்கிடச் செய்தனன். இன்னொரு இடத்துல அதை சொல்றாரு அண்டப்பகுதியில. அப்ப நமக்கு வந்து மயிர்கால் தோறும் அந்த அருள் அனுபவம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு அந்த அந்த மடு இருக்குது. இப்ப பெண்களை வந்து குளிக்கிறதுக்கு கூட்டிட்டு போற மாதிரி சொன்னாலும் மலம் நீங்குவதற்கு இடகலை பெண்களை இரண்டையும் நாம் ஏற்றி குடைந்து குடைந்து ஆட வேண்டும். மலம் நீங்கிய பிறகு அருள் அனுபவத்தை பெறுவதற்கு பாய்ந்து பாய்ந்து அந்த அருள் அனுபவத்தை பெற வேண்டும். அதை பொங்கு மடிவில் புக பாய்ந்து பாய்ந்து அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப. அப்போ ஒளிமயமான இறைவனையும் ஒளி வடிவான நாத பிரம்மத்தையும் நாம் உணரலாம். சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க. பெண்களே, நீங்கள் வந்து உங்களுடைய அங்க அவயவங்களெல்லாம் நிரம்பி வழியுமாறு அமுதம் மைக்கால்தோறும் தேங்கி வழியிற மாதிரி கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க. நீங்கள் இடைவெங்கலைய வந்து இயக்க தெரிந்தீர்களேயானால் அந்த பொங்கு மடுவில் இருக்கக்கூடிய அருளமுத பொலிவு புனலாக, அருட்புனலாக, கருணை புனலாக உங்கள் உடம்பு முழுதும் பாயும். அந்த பங்கைய பூம்புனல் பாய்ந்த ஆடையிலோர் எம்பாவார். அந்த தாமரை குளத்துல போய் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பொய்கையுள் உள்ள கருங்குவளை மலர் உமையம்மையை நினைவுபடுத்துகின்றது. செந்தாமரை மலர் சிவபரம்பொருளை நினைவுபடுத்துகின்றது. அங்குள்ள குறுகுகள் எம்பெருமாட்டியின் வளையலை குறிப்பதாக அமைந்துள்ளது. எம்பெருமான் திருமேனியில் இருக்கும் பாம்பை அரவம் குறிக்கின்றது. இதெல்லாம் அவர் நினைச்சுக்கிட்டு பைங்குவலை கார்மகளால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்ந்தெல்லாம். திருக்குளத்தில் உண்டான அந்த திருக்கோயிலில் உண்டான திருக்குளம் வந்து எல்லாரும் குளிச்சு தங்கள் மலம் கழுவுகின்றார்கள்.
எம் பிராட்டியும் எங்கோனும் போன்ற அந்த திருக்குளத்தில் மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து குளிக்கக்கூடியவர்கள் என்ன அருள் அனுபவத்தை, வியன்கங்கை அனுபவத்தினை அனுபவிப்பவர்கள். அப்போ ஊனின் மனம் கழுவி உடல் தூய்மை பெற்று சீரார் சிலம்பொலி அனுபவத்தையும் இந்த அருளடியவர்கள் பெறுவார்கள் அப்படிங்கிறத இதில் சொல்றாரு. உடல் அழுக்கையும் பிறவிப்புணியாகிய உயிரழுக்கையும் போக்குவதற்கு அடியவர்கள் அருள் மடுவில் நீராடி இறைவனது திருவருளை பெறலாம் அப்படிங்கிறதாக இதில் சொல்றார். இந்த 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 பகுதியை அப்பர் சுவாமிகள் காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். அந்த எம்பெருமானுடைய திருவுருளை பெற்றவர்கள் எந்த ஜோடியையும் இறைவனாகவே கண்டு அனுபவிப்பார்கள். இப்போ திருக்குளமும் இறைவனுடைய எம்பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த பொங்கும் மடு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இதே கருத்தை தான் சொல்றாரு. காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நாம் அருள் அனுபவம் பெறவிளையும் ஒவ்வொரு உயிரும் பாய்ந்து பாய்ந்து அந்த அந்த வாசி பாய்ந்து பாய்ந்து ஓடி சென்று உச்சந்தலை வழியாக சென்று நிராதார வெளியில் கலக்க வேண்டும் என்பதான ஒரு அருள்நிலையை பற்றி இப்பகுதியில் விளக்கியுள்ளார். திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு அதை பற்றி சொல்ல போறார் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று ஆண்டாள் நாச்சியாருடைய 13வது பாடல் விளக்கம் பார்க்கிறோம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி கலந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இதுல கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய் அப்படிங்கிற. அப்போ இவ பெரிய கோடீஸ்வரம் வீட்டு புள்ள அப்படின்னு சொல்லும்போது கற்றுக்கறவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளிய சென்று செருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர் பொற்கொடி அப்படின்னு சொன்னா, புற்றரவு அல்குல் புனமையிலே அப்படின்னு சொன்னாங்க. நீ உன்னுடைய வீட்டு வாசல்ல நாங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம், நீ எப்படிப்பட்டவா அப்படின்னு சொன்னா, பெரிய செல்வ செழிப்பான நற்செல்வன் தங்காய் அப்படின்னு வேற அந்த செல்வ செழிப்பில் இருக்கிற. இவ்வளவு பெருமை இருக்கு உனக்கு, அழகு இருக்கு, அந்தஸ்து இருக்கு, செல்வம் இருக்கு, இளமை இருக்கு, இவ்வளவு இருக்கு. அதனால உன் மனதுக்குள்ள நமக்கு இவ்வளவு இருக்குல்ல, அப்போ அவன் நம்மளை தேடி வரட்டுமே அப்படின்னு நீ மனசுக்குள்ள நினைக்கியோ அப்படி இந்த இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா முதல்ல இவங்க வந்து இவங்களே பாடும்போது என்ன சொல்றாங்க, செற்றார் திரளழிய சென்று சிறு செய்தும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய். அது மாதிரி வந்து எல்லாரும் சொல்றாங்க. அப்புறம் இன்னொன்று, செல்வ பெண்டாட்டினி, நீ சாதாரண ஆள் இல்லை, செல்வ பெண்டாட்டினி அப்படி எல்லாம் சொல்றாங்க. அப்போ நற்செல்வன் அங்காய் அப்படின்னு தங்காய்ன்னு வேற சொல்றாங்க. அப்போ இவ்வளவு பெருமை படுத்ததுனால ஒருவேளை இறைவன் வந்து நம்மளே தான் தேடி வரட்டுமே அப்படின்னு சொல்லி நீ படிச்சிருக்கியோ படுத்திருக்கியோ, இல்லை வேண்டாமா அப்படியெல்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. கள்ளம் தவிர்த்து கலந்தேலோ ரொம்பாவார். அந்த எண்ணத்தை விட்டுறேன், கள்ளம் தவிர்த்துறேன், அந்த எண்ணத்தை விட்டுட்டு நம்ம எல்லாரும் கூடி போய் அவங்ககிட்ட பரிசு வாங்கத்தானே போறோம். நமக்கு அந்த ஆணவம் இருக்கக்கூடாது தானே, அதனால அதை விட்டுரு. அவன் யார், எப்பேற்பட்டவன், புள்ளின் வாய்க்கிண்டானே. பகாசுரன் ஒரு அசுரன் வந்து கொக்கு வடிவத்துல வந்தான். இவங்க எல்லாருமே ஹம்சனால் ஏவி விடப்பட்ட அசுரர்கள் தான். அவன் வந்து கொக்கு வடிவத்துல வந்து ஸ்ரீகிருஷ்ணனை எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி வந்தான். கொக்கு வடிவத்திலேருந்து அவன் பக்கத்துல வந்து நிற்கும் போதே இது சாதாரண கொக்கு இல்லை அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே அந்த கொக்கு வாயை கிழிச்சு கீறித்துற போட்டான். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை. அப்போ இந்த இவன் இந்த அசுரன் எப்படி செஞ்சானா, பொல்லா அரக்கன். இன்னொரு அரக்கன் என்ன, இது வந்து அசுரனாக வந்து இவங்கிட்ட வந்துட்டான். இன்னொரு பொல்லா அரக்கன் யாரு, இங்கேருந்து ராவணேஸ்வரனுக்கு இங்க போறானா ராவணனை. ராவணேஸ்வரன் அவனுக்கு 10 தலை, ஒவ்வொரு தலையா கிள்ளி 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 போட போட அவன் வாங்கின வரத்துனால அந்த தலைகள் எல்லாமே மீண்டும் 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 வருது. அப்போ கிள்ளி களைந்தான். அவன் கொஞ்சம் கொஞ்சமா கிள்ளி போட்டுக்கிட்டு இருந்தான். அப்புறம் ஒரேடியா அவனுடைய தலையெல்லாம் அவனை ஆளை சரி பண்ணிட்டான். அதை சொல்றாரு, பொல்லாரக்கனை கிள்ளி கலந்தானே கீர்த்திமைகள் பாடி. நான் வந்து புள்ளின் வாய்க்கிண்டான் அப்படின்னு சொல்லி ஸ்ரீகிருஷ்ணனுடைய அவதாரத்தை சொல்லிட்டேன். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தான்னு ராமபிரானுடைய அவதாரத்தை சொல்லிட்டேன். ஸ்ரீகிருஷ்ண அவதாரத்தையும் சொல்லியாச்சு, ராமபிரான் அவதாரத்தையும் சொல்லியாச்சு. நீ என்ன இன்னும் படுத்திருக்க? புள்ளின் வாய்க்கிண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார். இப்ப நம்ம வந்து களம்புக்கார் அப்படின்னா பாவைக்களம் அப்படின்னு சொன்னா எல்லா மக்களும் கூடி இருந்து ஒரு இடத்துல, களம் அப்படின்னாலே சிதறி கிடக்கிறத கூட்டி வைக்கிறதான். நெல் களம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெல் இருக்கிறதுக்கு அறுவடை செஞ்சதை அதை கொண்டுட்டு போய் ஒரு இடத்துல வைக்கிறது. இப்போ இறைவனை பற்றி நினைக்கும் போது மணிவாசகர் சொல்றாரு, எனக்கு வந்து களங்குள கருதா அருளாய் போற்றி அப்படிங்கிறார். களங்குள கருதா அருளாய் போற்றி. பாவைக்களம் எல்லாரும் போயிட்டாங்க. எதுக்கு களம், எதுக்கு போயிடறாங்க? உன்னை அடைவதற்கு, உன் உணர்வை பெறுவதற்கு, உன்னை தங்கள் மனதுக்குள் உடலுக்குள் உணர்வுக்குள் தக்க வைத்துக் கொள்வதற்கு அவங்க போயிருக்கிறாங்க. நீ என்ன இன்னும் படுத்திருக்கிற? புள்ளின் வாய் கிண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. இரண்டு ரெண்டு அவதாரத்தை இதில் சொல்லிட்டா, ராமாவதாரத்தையும் சொல்லிட்டா, கிருஷ்ண அவதாரத்தையும் சொல்லிட்டா. புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி கலந்தானே கீர்த்திமைகள் பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை கிளம்புக்கார். அவங்க சும்மா போகல, இவனுடைய புகழையும் பெருமைகளையும் பாடிக்கொண்டே அவர்கள் எல்லாரும் அங்கே போய் சேர்ந்துட்டாங்க. மிச்சம் இருக்கிறது நம்ம தான் இருக்கிறோம். நாங்கள் ஒன்னையும் கூட்டிட்டு போய் நம்ம எல்லாரும் சேர்ந்து கும்பிடலாம். ஒன்று ஒரு வேண்டப்பட்டவங்க கூட போனால் அதுக்கு மரியாதை அதிகம் தானே. நீ வந்து செல்வ பெண்டாட்டி நீ, அதனால் நான் உங்களை கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி நாங்கள் வந்து நிற்கிறோம், நீ வா. பிள்ளைகள் எல்லோரும் பாவை கிளம்புக்கார். பாவை நோன்பு எந்த இடத்துல நோக்கிறார்களோ அந்த இடத்துக்கு பாவையை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறாங்க. அங்கே இவங்க எல்லாரும் போயிட்டாங்க, நம்ம தான் பாக்கி, வா. பாவை கிளம்புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. அஞ்ஞானமாகிய இருள் போயிடுச்சு, வியாழம் உறங்கிற்று, அஞ்ஞானமாகிய இருள் விலகிருச்சு. வெள்ளி ஞானமாகிய வெள்ளி உதயமாயிற்று. இன்னும் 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 என்ன படுத்திருக்கிறார்? அஞ்ஞான இருள் போய் ஞானம் வந்துருச்சுல்ல, எந்திரிச்சு வாங்க. வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய். சரி, அதை விடு. விடிஞ்ச பிறகு போகக்கூடிய பறவைகள் எல்லாமே கொஞ்சம் 6 மணி ஆயிடுச்சுன்னு சொன்னால் எல்லா பறவைகளும் சிலு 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 சிலுன்னு சத்தத்தை அவரவர்களுக்கு உண்டான சத்தத்தை போட்டுட்டு அவங்க போய்கிட்டே இருக்காங்க. புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய். மலர்ந்தும் மலராமலும் இருக்கக்கூடிய ஒரு கண் உனக்கு, ரொம்ப அழகான கண். போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாது. இந்த தூக்க கலக்கம் போகணும்னா குளிர்ந்த தண்ணியில நல்லா முழுகி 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 எழுந்திருக்கணும். அப்போ அருள் துறையில் முழுகி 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 இருந்துச்சுன்னா அஞ்ஞானம் போயிடும். நம்ம ஞானத்துறையில் முழுகி எழுந்திருக்கணும். அதுக்கு தானே இப்போ நீராடல் அப்படின்னு சொன்னாலே ஞான நீராடல் தானே இதை பற்றி பேசுகிறாங்க. அதனால் அந்த அருள் துறைக்குள்ளே நம்ம நீராட போகிறோம், அதுக்குள்ள குளிர குடைந்து நீராடுது. இப்போ இது உலகியல்லே சொல்லுவாங்க, நம்ம இப்படி நீர்த்துறையில் நீராடும் போது மட்டமல்லாக்க குளிக்கக்கூடாது, குனிஞ்சு குளிக்கணும். முதுகளவுக்கு தண்ணி வரக்கூடிய அளவுக்கு ஃபுல்லாக முன்ன முகத்தை காமிச்சு அப்படியே முதுகெல்லாம் நனையும்படிமா குளிக்கணும். அப்போனா தான் நமக்கு வந்து அந்த நீராட்டத்தினுடைய முழு நிறைவையும் பெற முடியும். இப்போ எங்கே யார் ஆற்றுல போய் குளிக்கிறா, குளத்துல போய் குளிக்கிறா, இதெல்லாம் இப்போ கற்பனையே பண்ண முடியாத விஷயம். அதை சொல்கிறாங்க. புல்லும் சிலம்பினகான் புல் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோ ரெம்பாவாய். நீ இது நல்ல நாள் இன்னைக்கு, நீ என்ன இன்னும் படுத்திருக்க? ஒருவேளை நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுனால, நீ பெரிய அழகான பொண்ணுனால, நீ ரொம்ப அறிவான பொண்ணுனால அவன் வந்து தேடி வரட்டுன்னு இருக்கியா? அந்த எண்ணம் வேண்டாங்கண்ணு. நம்ம எல்லாரும் போய் அவன்கிட்ட போய் பாடி நம்ம பரிசு வாங்கிட்டு வரலாம். கள்ளம் தவிர்ந்து நம்ம அவனை கலக்கிறதுக்கு போகிறோம். அப்போ இவன் கள்ளத்தை கலக்கணும்னா நம்ம கள்ளம் நம்மகிட்ட இருக்கலாம். நம்ம கள்ளம் கலக்க வந்திருக்கிறோம் இல்லை. பாவைக்களம் எதுக்கு வச்சிருக்கிறோம்? அவனை கலப்பதற்கு. அப்போ அவனை கலப்பதற்காக வேண்டி நாம் போய் இதில் கலந்துக்கலாம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இதில் வந்து மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள்னு என்று மார்கழி மாத பிறப்பு அன்னைக்கு மதி பூர்ணச்சந்திரன் இருக்கிறானோ அதிலிருந்து கணக்கு வச்சு இதில் வந்து இந்த பாடலில் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று என் வெள்ளிக்கிழமை, அதாவது வியாழக்கிழமை போய் வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கு அப்படிங்கக்கூடியதை வச்சு வானியல் சாத்திரத்தில் அந்த அம்மாவுடைய காலம் வந்து எண்ணூற்றி சில்வானம்ங்கக்கூடிய காலம் அப்படின்னு ஆய்வாளர்கள் இந்த வானியல் சாஸ்திரத்தில் இந்த மதி நிறைந்த நன்னாள் அப்படிங்கக்கூடியதும் இதையும் வச்சுக்கிட்டு ஒரு குறிப்பு சொல்கிறாங்க. கிபி 885 அப்படிங்கக்கூடிய பதிவை பதிவு பண்ணுறாங்க. இந்த குறிப்புகளை வச்சுட்டு வானியல் சாஸ்திரம் எப்படியெல்லாம் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. கிபி 885 இந்த அம்மாவுடைய காலம் எப்போன்னா மதி நிறைந்த நன்னாள்லேருந்து கணக்கு பண்ணி வியாழன் உறங்கி வெள்ளி உதிக்கிற நாள், அதாவது வெள்ளினா சுக்கிரர், வானியல் சாஸ்திரப்படி சுக்கிரதேவன் பளிர்னு எப்போ தெரிகிறான், வியாழன் உறங்கிய போது இந்த காலகட்டத்தில் எப்போ வரான்னு பார்த்து கிபி 885 அப்படின்னு வானியல் சாஸ்திரம் கூறுகின்றது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய குறிப்பை தரக்கூடிய பாடலாக இந்த பாடல் இருக்கு. திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று மணிவாசக பெருந்தகை அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சியில் மூன்றாவது பாடல் பார்க்கும் பெரும் பேற்றினை மணிவாசக பெருந்தகை அளித்துள்ளார். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது உருப்படு நமக்கு. தேவனர் செறிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்களியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய். அறிவு கொண்டு அறிய முடியாதவன், யாவரும் அறிவறியா, அறிவு கொண்டு யாரெல்லாம் முயற்சி பண்றாங்களோ அவங்களால அறிய முடியாதவன் இறைவன். அது அறிவறியா இங்கக்கூடிய பதங்களை நிறைய இடத்துல அவர் சொல்றார். இறைவனுடைய திருநாமம் 1008 லட்சத்தெட்டு ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமில்லானுக்கு 1000 திருநாமம். அதுல அறிவு அறியவன், அறிவு கொண்டு அறிய முடியாதவன் ஒரு திருநாமத்தை மணிவாசக பெருந்தகை சொல்றார். அது யாரா இருந்தாலும் அறிவு கொண்டு அறிய முடியாது. ரொம்ப அறிவு வச்சிருக்கிறாங்க, நான் கோட்டைக்கணக்கில் அறிவு வச்சிருக்கேன்னு சொன்னாலும் அந்த அறிவை கொண்டு அறிய முடியாதவன். யாவரும் அறிவறியாய், ஆனா எமக்கு எளியாய், யாருக்கு? அன்புடைய அடியவர்களுக்கு எளியவன். எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய், எனக்குள்ள நீ எழுந்தருளுப்பா,
கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். குயில் வந்து கண்ணுக்கு புலப்படாமல் நின்று கூவுகின்றது. கோழி கண்ணிற்கு புலப்படும்படி நின்று சத்தம் கொடுக்குது. குருகுகள், கோழி, குருகுகள் இது கண்ணுக்கு புலப்படும்படியாக பறவை இனங்கள் கூவுகின்றன. குயில் கண்ணுக்கு புலப்படாமல் கூவுகின்றது. சங்கநாதம் ஒலி எழுப்பி காலை பொழுதை கட்டியம் கூறுகின்றன. இவையெல்லாம் விடியலை காட்டும் அறிகுறிகள். பயிற்சி வராத குயில், குருகு, சங்கம், கோழி இவை அனைத்தும் இறைவனது நினைவினை தங்கள் சிந்தனையில் பதிய வைத்து கொண்டு பயிற்சி பெறும் தகுதியுடைய மணி அவைகள்லாம் தங்களுடைய சிந்தனைகளை பதிய வைத்து திருப்பள்ளி எழுச்சிக்கு நேரம் ஆயிட்டு, எங்கள் இதயத்திற்குள் இறைவனை எழுந்தருளும் நேரமாயிட்டு அப்படின்னு அவைகள்லாம் கூட கூவுது. கோழி கூவுது, குருகு கூவுது, பூங்குயில் கூவின எல்லாமே சத்தம் கொடுக்குது, சங்கம் முழங்குது. ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது. நட்சத்திரங்கள் தங்களை மறைச்சிக்கிடுது. சூரிய உதயம் ஆகும்போது நட்சத்திரங்கள் தங்களை மறைத்து கொள்கின்றன. இப்போ இவைகள்லாம் வந்து காலை பொழுது வந்துருச்சு, விடியல் வந்து விட்டதுன்னு சொல்லுது. எனக்கு விடியல் எப்போது? எம்பெருமான் அறிவு கொண்டு அறிய முடியாதவனை நான் உணர்வு கொண்டு உணர்வது எக்காலம்? அது எனக்குள்ள எப்படி நிகழும்? என்னுடைய இதய தாமரையில் இவன் எழுந்தருளப்பெறும் நாளே எனக்கு விடியல். தாளினை அனுபவம் பெறுவதற்கு என்னை பள்ளி எழுப்பி அவன் அறிவு தர வேண்டும். அப்போ என்னுடைய இதயத்துக்குள் அவன் எழுந்தருள வேண்டும். அப்போதான் எனக்கு விடியல். யாவருக்கும் அரியவன், என்னை இன்னிதாய் ஆண்டு கொண்டவன். அதனால் அவன் வந்து அவனுடைய திருவடித்தாள எனக்குள்ள அதை என்னுடைய கண்ணினையில் காட்ட வேண்டும், என்னுடைய உச்சந்தலையில் காட்ட வேண்டும், நெஞ்சில் கண்ணில் சிரசில் அவன் காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லா அருளாளர்களும் வேண்டியிருக்கிறாங்க. அப்படி மாதிரி தாளினை அனுபவம் பெற்றால்தான் ஒவ்வொரு உயிர்க்கும் அது விடியல். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து சாதாரண விலங்கினங்கள் பறவையினங்கள் மாதிரி நம்ம வாழ்ந்தோம் போனோம் அப்படின்னு இருக்கும். தாழ் அனுபவம் பெறக்கூடியதுதான் ஒவ்வொரு உயிருக்குமே சிறப்பு. அதனால தேவனர் செறிகளல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்களியாய். நான் அறிவு கொண்டு அறிய முயற்சிக்கலப்பா, சரணாகதி கொண்டு உன்னை உணர வேண்டும் என்று உணர்வு நிலையில் நான் உன்னை சரணடைந்தேன், அதனால் எமக்கு எளியாய் அப்படிங்கிறாரு. நாம் அனைவரும் சரணாகதி கொண்டு அவனை தொழுதோன்னு சொன்னால் கட்டாயம் நமக்கும் எளியவனாக தான் இருப்பான். அறிவு கொண்டு அறிய முடியாமல் சரணாகதி கொண்டு அவனை உணரலாம் அப்படிங்கக்கூடியதை சொல்றாரு. பறவைகள் கூட விடியலை நோக்கி பயணப்பட்டு கொண்டு இருக்கிறது. நம்மளுடைய ஆன்மா வந்து திருவடிப்பேராகிய அந்த விடியலை நோக்கி நம்ம பயணப்படணும். அஞ்ஞான இருள் நம்மளை விட்டு அகலணும். ஞான ஒளி நமக்குள் எழணும் அப்படின்னு சொன்னால், அப்போ நமக்கு யாவருக்கும் அறிவு கொண்டு அறிய முடியாத அந்த சிவம் நமக்குள் எழுந்தருளினால் மட்டுமே முடியும். அதனால் யாவரும் அறிவறியா எமக்களியா எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, தாழ் அனுபவம் தருவதற்கு எம்பெருமானே நீ எனக்குள் எழுந்தருள வேண்டும் என்பதான விண்ணப்பத்தை வைத்திருக்கிறார். சரணாகதி செய்யும் ஒவ்வொருவருக்கும் இறைவன் அவர் உள்ளத்துள் எழுந்தருளுவான் என்பதான பதிவாக இப்பதிவு அமைகின்றது. திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு எதை நோக்கி அவர் பயணப்படுகின்றார் என்பதை நாளை பார்க்கலாம். அரகரம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க. வாதவூரடிகள் திருத்தாள்கள் போற்றி போற்றி.